அதாவது நவம்பர் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த நவம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதம் 1ஆம் தேதி தமிழுக்கு வந்து பார்த்தா ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கும்ப ராசியில் கடக லக்னத்தில் ராகுவுடைய திசையில் 310 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி, அதாவது 9வது ராசின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே அதாவது தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குருவுடைய ராசி. உங்களுடைய ராசிநாதன் யாருன்னா குரு பகவான். அதாவது குரு கொடுப்பார் எவரை தடுப்பார், குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய குரு தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்போ அந்த குரு பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாக கடக ராசியில் குரு இருக்கிறார். 91 டிகிரியில் கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கடக ராசியில், அதாவது உட்காந்து தன்னோட சொந்த உடைய சாரம் வாங்கி உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறார். தன்னோட சொந்த நட்சத்திரத்தை வாங்கியே உட்காந்துருக்கிறார். யார் வீட்டில்னா தன்னுடைய மனைவி வீட்டில் உட்காந்துருக்கிறார். ஏன்னா கடகராசிக்கு அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் தான் இந்த குருவுடைய மனைவி. அந்த கடகராசியில் தான் இப்போ குரு போய் உட்காந்துருக்கிறார், உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். உச்சம்னா என்னங்க அப்படின்ற ஒரு டவுட் நிறைய பேர் இருக்கும். உச்சம் அப்படின்னா அதிர்ஷ்டம். 100 டிகிரியில் இருக்குது அப்படின்னா உச்சம் அடையும் போது அந்த கிரகம் 200 டிகிரியில் போயிடுவார், அதிர்ஷ்டம் கொடுக்கறதுக்கு போயிடுவார். அதே 100 டிகிரியில் இருக்கக்கூடிய கிரகம் நீச்சம் அடையும் போது ஜீரோக்கு வந்துடுவார், வேலை செய்ய மாட்டார். அதுதான் நீச்சம் உச்சன்றது. அப்படி இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கிறார். அதாவது மனிதர்களுக்கு நமக்கு எப்படி ஜென்ம நட்சத்திரம் இருக்குது, நாம் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் ஒரு கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரம் உண்டு. அந்த குரு பகவான் பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதாவது பூச நட்சத்திரம். இந்த தனுசு ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர்கள் வந்து 3 பேர். அதாவது கேது, அடுத்தது சுக்கிரன், அடுத்தது சூரியன். அப்போ கேது பகவான் வந்து மூல நட்சத்திரம் 4 பாதங்களை கொடுத்துருக்கிறாரு. சுக்கிர பகவான் வந்து பூராட நட்சத்திரம் 4 பாதங்களை கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தா சூரியன் உத்திராட நட்சத்திரம் ஒரு பாதம் கொடுத்துருக்கிறாரு. இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் சேர்ந்ததை தான் இந்த தனுசு ராசி. அப்போ அந்த கேது பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அதே மாதிரி வந்து சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் வந்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அதே மாதிரி அந்த சூரியன் பிறந்த நட்சத்திரம் வந்து பார்த்தா அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே அதாவதுன்றது உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு எத்தனாவது பாவகத்தில் இருக்கிறாருன்னா 8ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே அதாவது வந்து 8ஆம் இடம் அப்படின்னா அஷ்டமத்து ஸ்தானம். அதாவது 8ஆம் இடம் அஷ்டமத்து ஸ்தானம்னா அஷ்டமத்து குருவாக உட்காந்துருக்கிறார். பொதுவாக ஒரு கிரகம் வந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த 3 இடத்துக்கு 3 விதமான ஒரு பதில் என்ன அப்படின்னா, 6ஆம் இடம்னா ரோகஸ்தானம். வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, அவமானம், பஞ்சாயத்து, இந்த மாதிரி தண்டம் கட்டுற இடம் 6ஆம் இடம். 8ஆம் இடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கட்டன்றது அதாவது அஷ்டமத்து ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம். அப்போ உங்கள் ராசிநாதன் எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரா, அஷ்டம குருவாக உட்காந்துருக்கிறார் அப்படின்னா 7ஆம் இடத்துல தான் இருந்தார். இப்போ வந்து குரு பகவான் இந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு அதிசாரம் வாங்கி மிதுன ராசியில் தன் வாரிசு பையன் வீட்டில் இருந்து மனைவி வீட்டுக்கு இப்போ தான் போயிருக்கிறார். இந்த அக்டோபர் 17ஆம் தேதி தான் போனார். அப்போ இந்த அக்டோபர் 17ஆம் தேதியிலிருந்து பார்த்தா குரு பகவான் இப்போ வந்து அஷ்டமத்து குருவாக வந்ததுனால நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறத விட ஒரு விஷயம் மனசில் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஜாமீன் கையெழுத்து தயவு செய்து போடாதீங்க. 10 ரூபா வாங்கி கொடுக்காதீங்க. உதவி செய்தால் கூட உபதிரின்ற பேர் வரும். இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, பிரச்சனை இல்லை. கேள்வி கேளுங்க, அப்போ தான் அந்த இடத்துல நம்ம என்ன பொசிஷனில் இருக்கிறன்றது உங்களுக்கு தெரியும். கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகையாகும். அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்கள் தான் கட்டியாகணும். தனுசு ராசிக்கு இப்போ குரு பகவான் இந்த மாதத்தில் அஷ்டமத்து ஸ்தானத்தில் வர்றதுனால தேவையில்லாத ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகாதீங்க. நண்பனுக்கு ஒரு பிரச்சனை, சொந்தக்காருக்கு ஒரு பிரச்சனை போய் நீங்கள் முன்ன நின்னீங்கன்னா அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நீங்கள் மாட்டிக்குவீங்க. தேவையில்லாத ஒரு விஷயங்களெல்லாம் அதாவது இறங்க வேண்டாம்னு சொல்கிறேன். நல்லது போனால் பொல்லாப்புன்ற பேர் தான் வரும், சரிங்களா? அதே சமயத்தில் 11ஆம் தேதிக்கு மேலே குரு பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுறாரு. ஏன்னா 11ஆம் தேதிக்கு மேலே கடக ராசியில் குரு பகவான் வந்து வக்ரமாகிறார். வக்ரமாகும்போது என்ன பண்ணுறாரு, இயல்புக்கு மாறாக ஆப்போசிட்டாக அவர் வேலை செய்வார். அப்போ என்ன பண்ணுறாரு, இது எல்லாமே அடுத்தது உங்களுக்கு நல்லதாக கொடுக்குறாரு. தொழில் ஆரம்பிக்கிறது, தொழில் புதுப்பிக்கிறது, வண்டி வாகனம் எடுக்கிறது, அதாவதுன்றது வெளிநாடு முயற்சி பண்ணுறது, வெளி மாநில முயற்சி பண்ணுறது, இடம் வாங்குறது, அதாவது வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா குரு தான் அதிர்ஷ்டக்காரகனே. அப்போ 11 தேதி வரைக்கும் இயல்பு நிலையில் இருக்கும்போது நல்லதை பண்ண மாட்டார். 11ஆம் தேதிக்கு மேலே அவர் வக்ரமாகிறதுனால உங்களுக்கு ஆப்போசிட் பலன்கள், கெட்டதை கொடுக்குறவர் அப்படியே நல்லதை கொடுக்குறாரு. நிச்சயமாக இது நடக்கும் 30 தேதி வரைக்கும். அதை கிட்டத்தட்ட 20 நாள் உங்களுக்கு 11ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதி வரைக்கும் நிச்சயமாக தனுசு ராசி உங்களுக்கு சூப்பரான ஒரு நல்லது குரு பகவான் கொடுத்துருவார். அதில் முக்கியமாக கொடுக்குறது என்னென்னா குழந்தை பாக்கியம். ஏன்னா குரு தான் வாரிசு கொடுக்குறவர் யாருன்னா குரு தான். அந்த உடைய கேட்டகரிக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்துட்றாரு. நான் சொல்கிறது 11ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதி வரைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான். சனி இப்போ 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு, சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. சனி உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனியை பார்க்குறாரு. ரொம்ப மன உளைச்சலை கொடுத்துட்டு இருந்தார், மன கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தார். எப்போ தெரியுங்களா? 2025 இந்த வருஷம், அதாவதுன்றது மார்ச் 29 உங்களுக்கு அதாவது அர்த்தாஷ்டம சனி பிடிச்சது. கிட்டத்தட்ட 8 மாதமாக. இந்த 8 மாத காலமாக அதாவது தனுசு ராசிக்காரங்களுக்கு சனி வந்து அர்த்தாஷ்டம சனியை பிடிச்சி நிறைய சிரமங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதே மாதிரி ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் வக்கரத்தில் போனதுனால ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து இந்த நவம்பர் 28 வரைக்கும் உங்களுக்கு நல்லது தான் செஞ்சிட்ருக்கிறாரு. இந்த நவம்பர் 28 வரைக்கும் சனி பகவானால உங்களுக்கு எந்த தொல்லை இல்லை. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி இப்போ வக்கரத்தில் இருக்கிறார் இல்லையா, 28ஆம் தேதி தான் அவர் வந்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறாரு, அதாவது முன்னோக்கி போகிறாரு. 28ஆம் தேதிக்கு மேலே சனி மீண்டும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்போ கொடுக்கும்போது என்ன கொடுப்பாரு? தொழில் முடக்கம், தொழில் பிரச்சனை, தொழில் சார்ந்த வகையில் பிரச்சனை. அப்போ தொழிலில் வேலையில் டென்ஷன், ப்ரெஷர், குழப்பம், இந்த மாதிரிலாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்போ தேவை என்ன, தேவையில்லாதது என்ன, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்போ இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் 12ஆம் இடம் அதாவதுன்றது வந்து விரயஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். இப்போ செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால தேவையில்லாத இந்த மாதம் கொஞ்சம் கடன்களை தேவையில்லாத வாங்கிறாதீங்க. உங்கள் கையில் என்ன இருப்பு இருக்கோ அதை வச்சு நீங்கள் மூவ் பண்ணுங்கள், அந்த வேலை உங்களுக்கு நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபாய் இருக்குது, இன்னொரு 5 லட்ச ரூபா வாங்கி 10 லட்ச ரூபாயில் ஒரு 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 காரியத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இருக்கிறதுமே போயிடும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு புத்திரஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சியாக தன் சொந்த வீட்டில் இருந்தாலும் கூட அவர் வந்து பார்த்தோன்னா 12ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். அதனால் 100% தேவையில்லாத ஒரு விஷயங்கள் நம்ம கையில் என்ன இருக்கோ அதை வச்சு செய்யுங்க, தப்பில்லை, சரிங்களா? இப்போ வந்து கட்டன்றது இந்த மாதிரி சூழல கௌரவத்துக்காக வேண்டி வேஷம் கட்டி ஆட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி என்னென்னா, அதாவது சொல்கிறவங்க 1000 சொல்லுவாங்க, அரகரான்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, இளவுக்கிறவன் தாலி இருக்க போகிறதில்ல. 100% இன்றைக்கி நம்ம என்னென்னா கஞ்சி குடித்தா கூட சந்தோஷமாக குடிக்கணும், நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும். அப்படின்னா அதாவது எனக்கு தெரிஞ்சு தனுசு ராசிக்காரங்களுக்கு இருப்பு வச்சு பிழைக்கிறதுக்கு பாருங்கள், கண்டிப்பாக செய்யுங்க, அது நல்லது கொடுக்கும். அதே அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா 6ஆம் இடம். நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு வண்டி வாகனம் எடுக்கணும், மாற்றணும், புதுப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட 24 நாள், 2ஆம் தேதியில் இருந்து 26ஆம் தேதிக்குள்ளார இந்த 24 நாள் நிச்சயமாக சொல்கிறேன் வாகன யோகம் உண்டு. அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வளர்ச்சி யோகம் உண்டு. அதாவது தாய்க்கு, மனைவிக்கு, மாமியாருக்கு இந்த 3 பேருக்கு உண்டான உடல் உபாதைகள் கண்டிப்பாக சரியாகும்.
இதை போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு, அதாவது உங்களுக்கு ஒரு பாதை கண்டிப்பாக காட்டி கொடுத்துருவார். இதுக்கு முன்னாடி நீங்கள் பழக்கமில்லாத பாதையில் பயணம் பண்ணின மாதிரி, ஆனால் இப்போ பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி நிச்சயமாக உங்களுடைய பாதை, உங்களோட பயணம் நல்லாவே இருக்கும். நான் சொல்கிற இந்த 24 நாள் உங்களுக்கு அட்டகாசமாக இருக்க தான் போகுது. அதுக்கப்புறம் அந்த 26ஆம் தேதி சுக்கிரன் வந்து விருச்சிகத்தில் உட்காரும்போது அந்த 6 நாள் இருக்குது பார்த்தீங்களா, பெருசாக வேலை செய்யாது, சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு இல்லையா, அப்போ கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் சண்டை, சங்கடம், கொஞ்சம் குழப்பம் இந்த மாதிரிலாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போ இது போக பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு கலஸ்திரக்காரகன் யாருன்னா அதாவது வந்து புதன் தான். அந்த புதன் பகவான் இப்போ எங்கே உட்காந்துருக்கிறாரு? கரெக்டாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்போ இந்த 10 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு திருமண தடைகள் இருக்க தான் செய்யும். ஏன்னா புதன் பகவான் 10 தேதி வரைக்கும் அவர் இயல்பு நிலையில் இருக்கிறார், 12ஆம் இடத்துல மறைஞ்சு நிற்கிறார். அதனால் திருமணம், வரன் இந்த மாதிரி விஷயமெல்லாம் 10 தேதி வரைக்கும் நீங்கள் பேச வேண்டாம், எடுக்க வேண்டாம். ஆல்ரெடி எடுத்துட்டீங்க, பேசிட்டீங்க அப்படின்னா இந்த 10 தேதி வரைக்கும் நம்ம வாய் தான் நமக்கு எதிரியாக நிற்கும். நம்ம வாய் வச்சுட்டு நம்ம கம்முன்னு இருந்தோம்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் சிக்கல் பண்ணிட்டு போயிடுவோம். இந்த காதல் லவ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 10 தேதி வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது கண்டிப்பாக ரொம்ப நல்லது. ஏன்னா தேவையில்லாத விஷயங்கள் கண்டிப்பாக நம்ம தேடிக்குவோம். 10 தேதிக்கு மேலே 23 தேதி வரைக்கும் அந்த 13 நாள் இருக்குது பார்த்தீங்களா, தடையாக இருக்கிற காரியம் கூட சக்ஸஸ் ஆகும். பொண்ணு பார்த்துருப்பீங்க, மாப்பிள்ளை பார்த்துருப்பீங்க, தட்டிட்டு போயிருக்கோம், ஆகாது வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க. அதுவே கூப்பிட்டு கொடுக்கறது கூட ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா அப்போ வந்து 12ஆம் இடத்துல உட்காந்தாலும் அப்போ வந்து வக்ரம் ஆகிறார், அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு, லாபஸ்தானம் தான். ஆனால் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறதுனால 16 தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. குடும்பத்துக்குள்ளார உங்கள் உறவுகளுக்குள்ளார நிம்மதி, சந்தோஷம், ஒற்றுமை, ஒரு சில மாற்றமெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். புது உறவுகள் கிடைக்கிறத விட புது அனுபவங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் நான் சொல்லுவேன். இது எப்படி பார்த்தாலுமே தனுசு ராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது பொறுத்தவன் இந்த பூமி ஆளுவான்னு சொல்கிற மாதிரி பொறுமையாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணினீங்கன்னா அந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியில் தான் முடியும். சரிங்களா? அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் அந்த பிராத்தம் இருக்கா, செய்யலாமா வேண்டாமா முதல்ல பார்த்துக்கிட்டு அந்த விஷயம் நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.